வானதி அவளின் கணவர் அரவிந்த் வெளிநாட்டில் இருந்த நாட்களில் தன்னுடைய மாமனார் மகனான ஆகாஷை படிக்க வைப்பதற்காக தன் வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தாள். அரவிந்தின் குடும்பம் நல்ல வசதியானது. ஆனால் அவர்கள் யாருமில்லாமல் தனியாக இருந்ததால் ஆகாஷின் வருகை வானதிக்கு ஆறுதலாக இருந்தது. சமீபத்தில்தான் வானதிற்கு திருமணம் முடிந்திருந்தது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த அவளுக்கு அரவிந்த் ஒரு நல்ல வரனாக அமைந்தான். திருமணம் முடிந்து முதல் இரவு ஒரு புது மணப்பெண்ணின் கனவு இரவாக இருக்க வேண்டியது. அரவிந்தின் அலுவலக வேலை காரணமாக ஒரு பிரியாவிடை இரவாக முடிந்தது. அவரின் ஆசைகள் நிறைவேறாமலேயே அரவிந்தின் அவளை விட்டு பிரிந்து மறுநாள் காலையே அவசர வேலை காரணமாக வெளிநாடு சென்று விட்டான். வானதிற்கு துணையாக வீட்டில் யாருமில்லை. அரவிந்தின் வீடு பிரம்மாண்டமாக இருந்தது. வீட்டின் பின்பகுதியில் அழகான ஒரு குதிரை லாயம் இருந்தது. அங்கே இரண்டு மூன்று குதிரைகள் இருந்தன. வானதிற்கு சிறுவயதிலிருந்தே விலங்குகள் மீது பிரியம் அதிகம். அவள் வீட்டில் வேலைகளை முடித்துவிட்டு லாயத்திற்கு சென்றாள். அங்கு இருந்த குதிரைகளில் பௌர்ணமி என்று பெயரிடப்பட்ட ஒரு வெள்ளை நிற பெண் குதிரை அவளின் மனதை கவர்ந்தது. அதன் நீல கண்கள் ஒரு தனிமை துயரத்தை காட்டுவது போலிருந்தது. தினமும் மாலை வேளைகளில் வானதி அந்த குதிரையுடன் உரையாட ஆரம்பித்தாள். தன் மனதிலுள்ள பாரங்களை சொல்லி ஆறுதலடைந்தாள். பௌர்ணமியும் அவள் அருகில் வரும்போது கழுத்தை சாய்த்து வானதியின் ஸ்பரிசத்தை உணர்ந்து அன்பை காட்டியது. இது அவர்களுக்கு இடையிலான பிணைப்பை அதிகப்படுத்தியது. சில நாட்கள் கழித்து அரவிந்த் சொன்னபடி அவனது அண்ணன் மகன் ஆகாஷ் படிக்க வந்தான். திருமணத்தின் போது ஒரு முறை பார்த்திருந்தாலும் ஆகாஷின் திடீர் வருகை வானதிற்கு இன்ப அதிர்ச்சி அளித்தது. கதவை திறந்ததும் வானதியை பார்த்த ஆகாஷ், அத்தை, நீங்கள் இன்று தேவதை போல அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்று சற்று குறும்புடன் பாராட்டினான். வானதி வெட்கத்துடன் சிரித்து அவனை உள்ளே அழைத்தாள். ஆகாஷ் ஒரு அழகான துடிப்பான இளைஞன். அவன் வந்த பிறகு வீட்டில் சிரிப்பொலி ஒலித்தது. ஆகாஷ் தனது அறைக்கு சென்ற பிறகும் வானதி தனது கணவன் அரவிந்தின் அழைப்புக்காக காத்திருந்தாள். அரவிந்த் அழைத்தார். ஆகாஷ் வந்துவிட்டானா? இப்போதாவது உனக்கு தனிமை தெரியாமல் இருக்கும். அவன் பொறுமையான பையன். நீ கவலை இல்லாமல் இரு. வானதிற்கு கணவரின் வார்த்தைகள் ஆறுதலை தரவில்லை. எனக்கு நீங்கள்தான் வேண்டும், ஆகாஷ் அல்ல என்று சொல்ல நான் துடித்தாலும் புது மணப்பெண் என்ற அடக்கத்தால் சரி அத்தான் என்று தலை அசைத்தாள். ஆகாஷ் வந்த சில நாட்களில் தினமும் படிப்பை முடித்ததும் வானதியிடம் வந்து ஏதாவது பேசிக் கொண்டிருப்பான்.
முதலில் அவனது பேச்சில் ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் போகப் போக அவனது நடையில் மெல்லிய மாற்றம் தெரிந்தது. அவன் அடிக்கடி வானதியிடம், அத்தை, உங்களின் அந்த வெள்ளைக் குதிரையில் பௌர்ணமியில் நான் சவாரி செய்ய வேண்டும். எனக்கு அதை சவாரி செய்ய ரொம்ப ஆசை என்று வற்புறுத்துவான். வானதி சிரித்தபடியே, ஆகாஷ், அது சற்று கட்டுக்கடங்காத குதிரை. நீ சிறுவன், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று தட்டி கழிப்பாள். ஆனால் ஆகாஷ் சும்மா விடவில்லை. தினமும் ஒவ்வொரு சாக்கைப் பயன்படுத்தியும் அவன் வானதியின் அருகில் வந்து குதிரை சவாரி குறித்து கேட்டுக்கொண்டே இருந்தான். அவன் அருகில் வரும்போது வானதியின் மனதில் ஒரு தயக்கம் எழுந்தது. ஆகாஷ் படிப்படியாக மிகவும் நெருங்கி பேச ஆரம்பித்தான். ஒரு சிறுவன் என்று நினைத்து வானதி அவனது சேட்டைகளை தவிர்த்தாள். ஆனால் ஆகாஷின் கண்களில் இருந்த ஆசை வெறும் குதிரை சவாரி செய்வதற்கான ஆசையாக மட்டும் தெரியவில்லை. ஒரு நாள் அவன் வற்புறுத்தல், எனக்கு உங்களுடைய வெள்ளை குதிரை மீதுதான் சவாரி செய்ய வேண்டும் அத்தை, வேறு குதிரை வேண்டாம் என்று மிகவும் அழுத்தமாக கேட்டபோது அவளின் மனம் லேசாக ஒரு இனம் புரியா அதிர்வை உணர்ந்தது. ஒரு நாள் வானதிற்கு அரவிந்தின் நினைவு அதிகமாக வந்தது. வெளிநாட்டில் இருக்கும் அவர் வேலைப்பளு காரணமாக பேசுவதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை. வானதி அவரை நினைத்து மனம் உருகி இருந்தபோது வெளியே பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. இடியும் மின்னலுமாக. அந்த இரவு தனிமையின் வலியை அதிகப்படுத்தியது. அப்போது திடீரென ஆகாஷ் வானதியின் அறைக்குள் நுழைந்தான். அத்தை, இன்று எப்படியும் நான் வெள்ளை குதிரையில் சவாரி செய்யப் போகிறேன். இன்று நீங்கள் சம்மதிக்க வேண்டும் என்று மிகவும் பிடிவாதமாக நின்றான். வானதிக்கு தனிமையின் துயரம் ஒரு புறம், ஆகாஷின் நெருக்கம் ஒரு புறம் என்று மனம் தடுமாறியது. பல நாட்களாக தட்டி கழித்ததை அவளால் மேலும் செய்ய முடியவில்லை. அவள் ஆகாஷின் பிடிவாதத்தை பார்த்து சற்று குழப்பத்துடன் சிரித்தாள். சரி ஆகாஷ், ரொம்ப நாளா கேட்கிறாய், இன்னைக்கு சவாரி செய்யலாம். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சொல் என்று சற்று கிண்டலாக கேட்டாள். ஆகாஷ் அவளை ஒரு தீர்க்கமான பார்வையால் பார்த்தான். அப்போது அந்த பலத்த இடியில் வீட்டின் மின்சாரம் தடைப்பட்டது. அறை முழுவதும் இருள் சூழ்ந்தது. அந்த இருளில் ஆகாஷ் மெல்லிய குரலில் சொன்னான், அத்தை, இன்று என் வெள்ளை குதிரை சவாரியை நீங்கள் என் இஷ்டப்படி அனுபவிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். வானதிற்கு அவன் வார்த்தைகள் உண்மையான அர்த்தம் அப்போதுதான் புரிந்தது.
அதுவரை அவன் கேட்டது குதிரை சவாரியாக இருக்கவில்லை. அவளை அடைவதற்கான ஆசையாக இருந்திருக்கிறது. ஆகாஷ் அருகில் வந்து நின்றபோது வானதியின் உடலெங்கும் ஒரு மின்னதிர்ச்சி பரவியது. ஆகாஷ், அத்தை, நாம் பௌர்ணமி சவாரி செய்ய ஆரம்பிக்கலாம் என்று சொன்னதும் சட்டென்று ஒரு பலமான கரம் அவளை நெருங்கியது. அவள் பதற்றத்துடன் தயங்கி பின் அந்த தனிமையின் அழுத்தமும் அவளின் இளமைக்குரிய உணர்வுகளும் அந்த உறவு தவறானது என்று அவளுக்கு எச்சரிக்கை விடாமல் அவளை வேறு ஏதோ ஒரு மாய உலகத்திற்கு இழுத்துச் சென்றது. சில நேரங்களில் ஒரு சிறிய தவறான புரிதல் நல்ல உறவுகளின் கதவை மூடி வேறு ஒரு பாதையை திறந்துவிடும். ஆகாஷை ஒரு குழந்தையாக நினைத்து தட்டி கழித்த வானதியின் எண்ணம் இன்று மாறிவிட்டது. அந்த இரவு மழை இடி மின்னலுடன் பெய்ய அறையில் நிலவிய மௌனத்தில் வானதியின் கனவுகள் சவாரி செய்யப்பட்டது. விடிந்ததும் நடந்த எல்லாமே அவளின் மனசாட்சியை பிடித்தது, உலுக்கியது. நான் செய்த தவறை எண்ணி வேதனைப்பட்டாள். அவன் உடனே லாயத்திற்குச் சென்றான். தனது தோழியான பௌர்ணமி குதிரையை பார்த்தாள். பௌர்ணமி இன்று மற்ற நாட்களை விட அதிகமாக கனைத்து துள்ளி விளையாடி கொண்டிருந்தது. அது சுதந்திரமாக இருப்பது போல இருந்தது. அந்த குதிரையை வருடி கொடுத்த வானதி கண்ணீருடன் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். உண்மையில் இந்த வீட்டில் என்னைப் போல இன்னொரு வெள்ளை குதிரை இல்லை. ஒரு பொம்மை குதிரை இருக்கிறதா பௌர்ணமி? இனி என் வெள்ளை குதிரையை சவாரி ஆகாஷின் விருப்பமா அல்லது என் விருப்பமா? ஆகாஷ் தான் கேட்டதை, தான் அடைய விரும்பியதை இப்போது அனுபவிக்க தொடங்கிவிட்டான். இனிமேல் இந்த உறவு என்னவாகும்? வானதிற்கு தெரியவில்லை. அரவிந்த் திருப்பி வந்தால் என்ன நடக்கும் என்ற பயம் அவளை ஆட்கொண்டது. தவறான புரிதலில் தொடங்கிய ஒரு உறவு அந்த மூன்று உயிர்களின் அரவிந்த், வானதி, ஆகாஷ் எதிர்காலத்தை எப்படி குதிரை சவாரி செய்யப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. அவன் ஆசையும் என் அச்சமும் பௌர்ணமி குதிரையை அவிழ்த்தது. விடப்பட்டிருந்தால் அது உற்சாகமாக துள்ளி கொண்டிருந்தது. அதை போலவே விலங்குகளை நேசிக்கும் ஆகாசும் அரவிந்தின் அண்ணன் மகன் அதன் அருகே மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டிருந்தான். வானதி லாயத்தில் குதிரைகளுக்கு தீவனம் வைத்து கொண்டிருந்த போது ஆகாஷ் அவள் அருகே வந்தான். அத்தை, இந்த குதிரை பௌர்ணமி பார்க்க அப்படியே உங்களைப் போல ரொம்ப அழகு.
உங்களை பார்ப்பதற்கும் யாரையும் போல இதன் நீல கண்களை பார்த்தால் யாராலும் மயங்காமல் இருக்க முடியாது. ரொம்ப அலாதியான குதிரை இது என்று வர்ணித்தான். பின் பேச்சின் நடுவே அவன் மீண்டும் அதே கேள்வியை கேட்டான். அத்தை, எனக்கு உங்களின் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய கற்றுக் கொடுங்கள். வானதிற்கு கடந்த சில நாட்களாக அவன் கேட்டு வரும் இந்த சவாரி கோரிக்கை மனதிற்குள் ஒருவித கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு கணம் உறைந்து போய் நின்றான். பின் சுதாரித்து கொண்டு சிரித்த முகத்துடன் அவனது கோரிக்கையை மீண்டும் தட்டி கழித்தாள். சிறிது நேரம் இருவரும் லாயத்தில் பேசிக் கொண்டிருந்தனர். பின் வீட்டுக்கு வந்த ஆகாஷ், அத்தை, நான் நண்பர்களை பார்க்கப் போகிறேன். விடுதியின் அருகில் நான் இருக்கிறார்கள். வர சற்று தாமதமாகும் என்று சொல்லிவிட்டு சென்றான். வானதி இரவில் உணவு மேஜையில் அவனுக்காக காத்திருந்தாள். ஆகாஷ் வந்ததும் இருவரும் இரவு உணவு உண்டனர். வழக்கம் போல இரவு உணவு முடிந்த பின் ஆகாஷ் மீண்டும் அதே கோரிக்கையை வைத்தான். அத்தை, நீங்கள் எப்போது என்னை குதிரை சவாரி செய்ய விடுவீர்கள்? வானதி அவனை குதிரை என்று நினைத்தாள். சிறுவன் ஏதோ ஆசையில் கேட்கிறான், வேறென்ன தெரியும் அவனுக்கு என்று நினைத்து சிரித்துவிட தூங்கச் சென்றாள். அன்றைய நாளில் அலுப்பால் அவள் விரைவில் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கினாள். அந்த மர்மமான ஒளி. ஆனால் நடு இரவில் வானதியின் தூக்கம் கலைந்தது. ஏதோ விசித்திரமான சத்தம் கேட்டது. ஏதோ ஒரு முனங்கல் போல அல்லது மூச்சு திணறல் போல அந்த ஒலி இருந்தது. முதலில் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பின் மறுநாள் காலையில் சமையலறையில் வேலை செய்யும்போது அந்த இரவு ஒலி அவளின் மனதில் ரீங்காரமிட்டது. அது என்ன சத்தமாக இருக்கும் என்று தீவிரமாக யோசித்து கொண்டிருந்தாள். அப்போது ஆகாஷ் பின்னால் வந்து நிற்பதை அவள் கவனிக்கவில்லை. ஆகாஷ் ஒரு முறை அழைத்தும் அவள் கவனிக்கவில்லை. அவன் பின்னால் வந்து அவளின் தோள்களை தொட்டு அத்தை என்று அழைத்தான். திடீரென தொட்டதால் வானதியின் உடலில் ஒருவித படபடப்பு ஏற்பட்டது. அவள் திடுக்கிட்டு திரும்பினாள். நான் எவ்வளவு நேரமாக கூப்பிடுகிறேன், எதை பற்றி அவ்வளவு ஆழமாக சிந்தனை? இன்று மதிய உணவு சாப்பிட வரமாட்டேன், கல்லூரியில் சேர்க்கை வேலை இருக்கிறது என்றான் ஆகாஷ். சரி, இரவு வந்து விடுவாயல்லவா என்று கேட்டாள் வானதி. இருவரும் காலை உணவு உண்டபோது ஆகாஷ் விடாமல் மீண்டும் தன் ஆசையை வெளிப்படுத்தினான். அத்தை, நீங்கள் எப்போதுதான் உங்கள் குதிரை சவாரிக்கு என்னை அனுமதிப்பீர்கள்? எனக்கு சிறு வயதிலிருந்தே வெள்ளை குதிரை மீதுதான் அலாதி பிரியம். வானதி அவனது ஆர்வத்தை பார்த்து மீண்டும் சிரித்து அதை தவிர்த்தாள். இந்த சவாரி கோரிக்கை ஒரு தினசரி வழக்கமாகிவிட்டது. இரவு ஆகாஷ் வீட்டுக்கு வந்தான்.
உணவு உண்ட பின் அவன் தன் அறைக்குச் சென்றான். அவன் சென்று சிறிது நேரம் கழித்து வானதிக்கு மீண்டும் அந்த வித்தியாசமான சத்தம் கேட்கத் தொடங்கியது. மெதுவாக தன் அறையை விட்டு வெளியே வந்த அவள் சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று கவனமாக கேட்டாள். அந்த ஒலி ஆகாஷின் அறையிலிருந்து வந்தது. அது ஒரு தனித்துவமான விசித்திரமான ஒலி. அதை கேட்கும் போதே வானதிக்கு ஒருவித கலக்கமும் பயமும் ஏற்பட்டது. என்ன நடக்கிறது என்று பார்க்க துணியாமல் பயத்தில் நடுங்கி வேகமாக தன் அறைக்கு திரும்பி போர்வையை போர்த்தி கொண்டு தூங்க முயற்சித்தாள். கணவர் அரவிந்தின் நினைவு மேலோங்க பயம் மேலும் அதிகரித்தது. சந்தேகமும் மெல்லுணர்வும். மறுநாள் காலையிலும் வானதியின் மனதில் அந்த சத்தம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. வீட்டில் வேலைகளை முடித்துவிட்டு அவள் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த போது ஆகாஷ் மீண்டும் அவள் அருகில் வந்து நின்றான். இன்று அவன் அவளை நெருங்கி நின்று பேசினான். அத்தை, சீக்கிரம் எனக்கு உங்களின் வெள்ளை குதிரை சவாரி செய்ய அனுமதி கொடுங்கள். எனக்கு அது ரொம்ப ஆசையாய் இருக்குது. வானதி அவனை ஒரு சிறுவனாகவே கருதினாள். அதனால் அவனது இந்த சேட்டைகளை சாதாரணமாகவே எடுத்துக்கொண்டாள். ஆனால் அவள் கவனிக்காமல் இல்லை. ஆகாஷ் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டிருந்தான். அவன் அடிக்கடி தனது கைபேசியில் ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருப்பான். தான் அருகில் சென்றால் அதை தவிர்ப்புடன் மறைத்து விடுவான். இரவில் வரும் அந்த மர்மமான ஒலியும் அவளை தொடர்ந்து அலைக்கழித்தது. ஆகாஷ் அவனுடன் மேலும் நெருங்கி பழக ஆரம்பித்தான். அவள் அருகிலேயே அமர்ந்து பேசுவது, காலை உணவை அருகிலேயே உண்பது, அவளின் அறைக்கு வந்து நீண்ட நேரம் உரையாடுவது, உரையாடலின் நடுவே மீண்டும் அத்தை, எனக்கு உங்கள் குதிரை சவாரி செய்ய ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எனக்கு உதவுவீர்களா என்று பிடிவாதம் செய்வது, இது அவங்களுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. ஆனாலும் அவன் சிறுவன் என்ற எண்ணத்தில் வானதி அவனது கோரிக்கைகளை தொடர்ந்து நிராகரித்தாள். ஆனால் அவள் அறியாத ஒரு ஆபத்து அவளது வாழ்க்கையை சுற்றி கவிகிறது என்று அவள் உணர்வு எச்சரித்தது. ஒரு இரவு வானதி தூங்க கொண்டிருந்த போது மீண்டும் அந்த விசித்திரமான சத்தம் மிகவும் சத்தமாக கேட்கத் தொடங்கியது. அவள் துடித்து எழுந்து அறையை விட்டு வெளியே வந்து சத்தம் வரும் திசையை நோக்கி சென்றாள். அது நிச்சயமாக ஆகாஷின் அறைதான். ஆகாஷின் அறையை கதவுக்கு வெளியே தயங்கி நின்று மெல்ல ஜன்னல் வெளியே எட்டி பார்த்தாள். அவள் கண்ட காட்சி அவளுக்கு அதிர்ச்சி அளித்தது. ஆகாஷ் தன் கைபேசியில் ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு அதை போலவே சில விசித்திரமான முரண்பாடான அசைவுகளை செய்து கொண்டிருந்தான். அந்த ஒலிகள் வீடியோவில் இருந்து வந்தவை. வானதியின் மனம் கலங்கியது.
தான் நினைத்தது சரிதான். பதறிப்போன வானதி உடனடியாக தன் அறைக்கு ஓடினாள். நடுங்கிய கரங்களுடன் கணவர் அரவிந்துக்கு அழைத்தாள் தொலைபேசியில். அவரால் பேச முடியவில்லை. தேம்பி அழுதாள். எனக்கு பயமாக இருக்கிறது, நீங்கள் உடனே இங்கு வர வேண்டும் என்று மட்டும் சொன்னாள். அரவிந்த், அங்கே என்ன நடந்தது? ஏன் அழுகிறாய்? எனக்கு சீக்கிரம் வேலை இருக்கிறது, இன்னும் சில நாள் ஆகும், நீ கவலைப்படாதே என்று சமாதானப்படுத்த முயன்றார். அவர் தன்னுடைய நிலையை புரிந்து கொள்ளவில்லை என்று கோபம் கொண்ட வானதி அவர் பேசி முடிப்பதற்கு முன்பே தொலைபேசியை துண்டித்தார். மழையும் மன்னிப்பும். அடுத்த நாள் காலை பொழுது துவங்கியது. வெளியே பலத்த மழை கொட்டி கொண்டிருந்தது. இரவு முழுவதும் தூக்கம் வராததால் வானதி சீக்கிரமே எழுந்து விட்டாள். அன்று அரவிந்தின் நினைவு அவளை வாட்டியது. தான் ஆகாஷை பற்றி அவரிடம் சொல்லக்கூடாது என்று உறுதியாக இருந்தாள். அரவிந்த் வந்ததும் இந்த காட்சிகளை அவர் கண்களால் பார்க்க வேண்டும். தான் சொன்னால் அவர் நம்பாமல் தன்னைத்தான் சந்தேகப்படுவார் என்று பயந்தாள். திடீரென லாயத்தை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவள் ஜன்னல் வழியே பார்த்தபோது ஒரு ஆச்சரியமான காட்சி. மழையில் நனைந்தபடி ஆகாஷ் லாயத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் பௌர்ணமி குதிரையின் அருகிலிருந்து பேசிக் கொண்டிருந்தான். அதன் கழுத்தை செல்லமாக வருடி அதை ஆசுவாசப்படுத்தினான். குதிரையும் அவனுக்கு மிகுந்த பிரியத்துடன் சாய்ந்து கொடுத்தது. அப்போது வானதிற்கு ஒரு யோசனை தோன்றியது. ஆகாஷ் தினமும் என்னிடம் கேட்கும் சவாரி ஒருவேளை அவன் இந்த குதிரையைதான் சொல்கிறானா? நான் தான் இவ்வளவு நாட்களாக தவறாக புரிந்து கொண்டிருக்கிறேனா? அவன் சவாரி செய்ய கேட்டது இந்த குதிரை சவாரியா? நான் எதற்காக இரவில் கண்ட காட்சிகளை இதற்குள் தொடர்பு படுத்தினேன்? ஆனாலும் இரவு அவன் வீடியோ பார்த்து செய்த அசைவுகள் மனதை உறுத்தியது. அந்த சந்தேகங்களுக்கு ஆகாஷ் தான் விடை சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து ஆகாஷ் வீட்டுக்குள் வந்தான். அவன் குதிரையுடன் இருந்த மகிழ்ச்சி அவன் முகத்தில் தெரிந்தது. அவன் நேராக தன் அறைக்குச் சென்றான். வானதி ஒரு முடிவெடுத்தாள். அவனுக்கு பின்னாலேயே அவன் அறைக்குச் சென்றான். வேகமாக உள்ளே நுழைந்து கதவை உள் புறமாக தாளிட்டாள். ஆகாஷ் அவளை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அத்தை, நீங்கள் இவ்வளவு சீக்கிரமா எழுந்து விட்டீர்களா? ஏன் நான் சீக்கிரம் எழுந்தால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? நான் எழுந்து வரக்கூடாது என்று நினைத்தாயா? வானதி வேண்டுமென்றே வித்தியாசமாக கோபத்துடன் பேசினாள். ஆகாஷ் புரிந்து கொண்டான். எனக்கு அப்படி ஒரு எண்ணமில்லை அத்தை. பிறகு நீ தினமும் என்னிடம் கேட்ட வெள்ளை குதிரை சவாரி பற்றி சொல்லேன். உனக்கு அப்படி என்ன ஆசை?
குதிரை மீது தான் உனக்கு அவ்வளவு பிரியமா? நீ லாயத்தில் இருக்கும் அந்த குதிரை பற்றி தான் பேசினாயா என்று நேரடியாக கேட்டாள். ஆகாஷ் அமைதியாக சொன்னான். ஆம் அத்தை, நான் பௌர்ணமி குதிரை பற்றி தான் பேசினேன். எனக்கு அந்த குதிரை ரொம்ப பிடித்து விட்டது. நான் சிறுவனாக இருந்தபோது என் பாட்டி வீட்டில் நிறைய குதிரைகள் இருந்தன. அவற்றின் மீது சவாரி செய்வேன். ஒருமுறை தவறி விழுந்து காலில் முறிவு ஏற்பட்டது. அதனால் வீட்டினர் என்னை குதிரையிலிருந்து விலகி இருக்கச் சொன்னார்கள். ஆனால் எனக்கு அவற்றின் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. இங்கு அவற்றை பார்த்ததும் எனக்கு மீண்டும் சவாரி செய்ய ஆசையாகிவிட்டது. வானதிற்கு சற்று ஆசுவாசம் கிடைத்தது. அப்படியானால் நீ இத்தனை நாள் கேட்டது குதிரை சவாரிதானா? அப்படியானால் அந்த குதிரை உன் பேச்சை கேட்டு கீழ்ப்படிந்து எப்படி நடந்து கொண்டது? நீ குதிரை சவாரி செய்ய கற்றுக் கொடுத்தவன் போலவல்லவா இருந்தது? ஆகாஷ் சிரித்தான். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அத்தை. எனக்கு சவாரி செய்ய ரொம்ப ஆசை. அதனால் இரவு முழுவதும் என் கைபேசியில் குதிரையுடன் எப்படி பழகுவது, சவாரிக்கு எப்படி பயிற்சி அளிப்பது போன்ற வீடியோக்களை பார்த்து பயிற்சி எடுத்தேன். சவாரி செய்யும் முறைகளை எல்லாம் கற்றுக்கொண்டேன். வீடியோ பார்த்து பழகி கொண்டிருந்ததால் தான் பௌர்ணமி என்னிடம் இன்று அன்பாக நடந்து கொண்டது. இந்த விளக்கத்தை கேட்டதும் வானதி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். தான் இவ்வளவு நாளும் எவ்வளவு பெரிய தவறான முடிவை எடுத்திருக்கிறோம் என்று எண்ணி வெட்கப்பட்டாள். அவள் தன் கற்பனைகளால் ஒரு நிரபராதியான இளைஞனை தவறுதலாக புரிந்து கொண்டு அவனை ஒழுக்கத்தை கேலிக்குறியாக்கி விட்டாள். இருவரும் நீண்ட நேரம் மனவிட்டு பேசினர். அவன் தன் கணவன் வராததால் ஏற்பட்ட தனிமை, ஆகாஷின் தொடர்ச்சியான நெருக்கம், இரவில் கேட்ட சத்தம், அவன் ரகசியமாக பார்த்த வீடியோ எல்லாவற்றையும் இணைத்து பார்த்ததால் தான் இவ்வளவு பெரிய தவறான முடிவுக்கு வந்துவிட்டாள் என்று உணர்ந்தாள். சற்றென்று வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. இருவரும் பேச்சை நிறுத்திவிட்டு வாசலை நோக்கி சென்றனர். வானதி கதவை திறந்தபோது அதிர்ச்சியில் வாய் திறந்து நின்றாள். எதிரே அவனுடைய கணவர் அரவிந்த் புன்னகையுடன் நின்றிருந்தார். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டேனே என்று ஆச்சரியப்படுகிறாயா? நீ அவ்வளவு வற்புறுத்தி கேட்டதை கேட்டு உன்னை பிரிவது எனக்கு சம்மதமில்லை. நான் என் வேலையை சீக்கிரம் முடித்து விட்டேன். இனி நான் வெளிநாடு செல்ல மாட்டேன். இங்கிருந்தே என் வேலைகளை தொடரப் போகிறேன் என்று அரவிந்த் அன்புடன் சொன்னார். வானதி ஆனந்தத்தில் கணவரை ஆறத் தழுவிக்கொண்டாள். அவனுடைய முகத்தில் இருந்த அனைத்து துயரங்களும் இப்போது மறைந்திருந்தன.
அந்த இரவு அரவிந்த் வானதியிடம் அளவற்ற அன்பை கொட்டினார். அவர் அவள் மீது பொழிந்த பாசத்தில் வானதி தன் தவற்றை எண்ணி பார்த்தாள். ஒருவேளை தான் ஆகாஷ் பற்றி தன் கணவரிடம் கோபத்தில் சொல்லியிருந்தால் நிரபராதியான அவரின் மானம் பாதிக்கப்பட்டிருக்கும். அவன் மீது களங்கம் சுமத்தப்பட்டிருக்கும். கடவுளுக்கு நன்றி சொன்னாள். நல்ல வேளையாக உண்மையை நேரத்துடன் வெளிச்சத்திற்கு வந்தது. சில நேரங்களில் அவசரமாக முடிவெடுப்பது ஆபத்தானது. அன்பு மட்டுமே எல்லாவற்றையும் சரி செய்யும் என்பதை அவள் உணர்ந்தாள்.